அனைவருக்கும் வணக்கம். TNPSC தமிழ் தகுதி அண்டு மதிப்பீட்டு தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் ஆடை அப்படின்னா ஓடை ஆடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓடை ஆடை. நெக்ஸ்ட்டு சேர்த்து எழுதுக. வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம், வாசல் அலங்காரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். ஈதல் அப்படின்னா ஏற்றல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஏற்றல். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நீக்குதல் எதிர்ச்சொல் தருக. நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சேர்த்தல். நீக்குதலுக்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாடியவள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பாடியவள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. அஃது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பூவின் நிலையை குறிக்காத ஒரே சொல்லை தேர்ந்தெடு. கொழுந்து. பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தொட தேர்ந்தெடு அப்படின்னா கொழுந்து. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. சிற்பக்கலை கூட்டமாக திகழ்கிறது. சிற்பக்கலைக சிற்பக்கலை கூட்டமாக திகழ்கிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. தென்னந்தோப்பு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. தென்னந்தோப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வலுவற்ற தொடர் எது? நேற்று வந்தான். நேற்று வந்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். எக்ஸ்கவேஷன் அகழ்வாய்வு. எபிகிராபி அப்படின்னா கல்வெட்டில். ஹீரோஸ்டோன் நடுகல். இன்ஸ் இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. லிட்ரேசி கல்வி அறிவு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. லிட்ரேசி கல்வி அறிவு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியன. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியன. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை அப்படின்னா கடல். பறவை புல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கடல் புல். கடல் ஸ்கைபன் புல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை கண்டறிக. கொடு அப்படின்னா கொடுத்தோர். ஆப்ஷன் சி கொடுத்தோர். நெக்ஸ்ட், சரியான அகரவரிசையை எழுதுக. சரம் சாட்சி செம்மை செம்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரம் சாட்சி செம்மை செம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான அகரவரிசையை எழுதுக. கரம் காட்சி குருவி கோட்டை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கரம் காட்சி குருவி கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தாய் சேய் வீசு தென்றல் செங்காந்தள் கொள் களிர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கடைக்கு போவாயா என்னும் வினாவிற்குரிய விடைகளை பொருத்துக. உற்றது உரைத்தல் விடை கால் வலிக்கிறது. மறைவிடை போக மாட்டேன். நேர்விடை போவேன். ஏவல் விடை நீ செல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்து விரித்து. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகை விரித்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகை விரித்தது. நெக்ஸ்ட், அத்தி பூத்தாற்போல் உவமை கூறும் பொருள் தெரிக. ஆப்ஷன் சி அரிய நிகழ்வு. அத்தி பூத்தாற்போல் உவமை கூறும் பொருள் தெரிக. அரிய நிகழ்வு. நெக்ஸ்ட், மலரும் மனம்போல் உவமை கூறும் பொருள் தெளிக. ஒற்றுமை. ஆப்ஷன் டி ஒற்றுமை. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல் யாது? மீ மீத்திறன் கணினி. ஆப்ஷன் சி மீத்திறன் கணினி. ஆன்டி கிளாக் வாய்ஸ் என்பதன் கலைச்சொல் யாது? ஆன்டி கிளாக் வாய்ஸ் என்பதன் கலைச்சொல் யாது? இடஞ்சுழி. ஆப்ஷன் பி ஆன்டி கிளாக் வாய்ஸ் அப்படின்னா இடஞ்சுழி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நிறுத்தற்குறி அறிக.
நிறுத்தற்குறியை அறிக. எது சரியானது? பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா என்று கேட்டாள் கேட்டாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறுத்தற்குறிகள் அறிக. சரியாக நிறுத்தற்குறியிட தொடரை தேர்ந்தெடு. உங்கள் தந்தையும் அரசரா என்றாள் கயல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உங்கள் தந்தையும் அரசரா என்றாள் கயல். நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ வரிசையாக நில். ஆப்ஷன் ஏ வரிசையாக நில். பேச்சு வழக்கு தொடராக இணையான எழுத்து வழக்கை தொடரினை எழுது. காலை உணவை சாப்பிட்டையா? ஆப்ஷன் பி காலை உணவை சாப்பிட்டையா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எத்தனை. சரியான இணைப்புச் சொல்லை அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பியன. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான மரபு தொடரை தேர்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடியன. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடியன. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங் காங்கயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. எவ்வகை தொடர்? செய்தி தொடர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, செய்தி தொடர். சுட் கூற்று சரியா தவறா? கூற்று ஒன்று ரெண்டு மூணு மட்டும் தவறு. கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு மட்டும் தவறு. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையார் புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியனர். சரி. சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தார். தவறு. மூணாவது தவறு. நெக்ஸ்ட்டு, சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. நேனோ டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. மின் நுண் மீ நீ நுண் தொழில்நுட்பம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மின் தொழில்நுட்பம். சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. இன்டலக்சுவல் இன்ட இன்டலக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தெரிவு செய்க. அறிவாளர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அறிவாளர். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிறு பாஞ்ச மூலம். சிறு பாஞ்ச மூலம் அப்படிங்கிறது அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சொல் பொருள். மேதி அப்படின்னா எருமை.
தரளம் தரளம் அப்படின்னா முத்து. பகடு அப்படின்னா எருமக்கடா. கோடு அப்படின்னா குளக்கரை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு பிழை திருத்துக. சரியான எண்ணுடைய தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் உலகம் ஓர் உலகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஓர் உலகம். நெக்ஸ்ட்டு பிழையை திருத்துக. சரியான எண்ணுடைய தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் மரம் ஒரு மரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஒரு மரம். சொல் பொருள் பொருத்துக. கொண்டல் அப்படின்னா கிழக்கு, கோடை அப்படின்னா மேற்கு, வாடை அப்படின்னா வடக்கு, தென்றல் அப்படின்னா தெற்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மூணு நாலு ஒன்று ரெ மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்ட பத்தினை படித்து வினாக்களுக்கு விடையளி. தமிழர் வளர்ந்த நுண்கலைகளில் ஓவியக்கலை முன்னியல் நிற்கிறது. தமிழ்நாட்டின் சங்க காலத்திற்கு முன்னர் வரையப்பட்ட ஓவியங்கள் கண்ணெழுத்து என்று வழங்கியுள்ளார். தமிழ் இலக்கியங்களில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள். இதனை பரிபாடல், குறுந்தொகை அடிகள் தெளிவுபடுத்துகின்றன. பழங்கால மக்கள் சித்திர சித்திர எழுத்துக்களால் கருத்துக்களை புலப்படுத்தினர். அவை மொழி குறியீடுகளாக வளர்ந்துள்ளன. நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றைக் கொண்டு வரையப்பட்டவை கோட்டோவியங்கள் என எனப்படும். எழுத்து என்பதன் பொருள் யாது? ஓவியம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றில் நுண்கலை அல்லாதது எது? அறிவியல். ஆப்ஷன் சி அறிவியல். நெக்ஸ்ட்டு மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றியன? ஓவியம். ஆப்ஷன் டி ஓவியம். கோட்டோவியங்கள் இவற்றில் எதை கொண்டு வரையப்பட்டன? இவை அனைத்தும். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர்? கண்ணெழுத்து. ஆப்ஷன் ஏ கண்ணெழுத்து. நெக்ஸ்ட் இன்மொழி பிரித்து எழுதுக. இனிமை கூட்டல் மொழி. இன்மொழி அப்படின்னா இனிமை கூட்டல் மொழி. நெக்ஸ்ட் பிரித்தெழுதுக. அன்மொழி தொகை. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. அல் அன்மொழி தொகை அப்படின்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை, அன்மொழி தொகை. பிரித்து எழுது. நன்செய் நன்மை கூட்டல் செய். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நன்மை கூட்டல் செய். பிரித்தெழுது. அருந்துணை அருமை கூட்டல் துணை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அருமை கூட்டல் துணை. நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, தேர்ந்தெடுத்து அப்படின்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. வினைமுற்று. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வினைமுற்று. பொருந்தாத சொல்லை கண்டறிக. குறிஞ்சி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, குறிஞ்சி. பொருந்தாத வினை எது? வினை வினை எது அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மூணு. இலை செடி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இலை செடி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பஞ்சு. பஞ்சு தான் பொருந்தாதது. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பண்டைய தமிழ் நாகரிகம் தனி பெரும் நாகரிகம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பிழை திருத்தம் வலு சொற்களை நீக்குதல். வலு சொல்லற்ற தொடர் எது? நீ வந்தாயா. நீ வந்தாயாங்கிறது என்னது? வலு சொல்லற்ற தொடர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பிழை திருத்தம் பிறமொழி சொற்களை நீக்குதல். பிறமொழி சொல்லை கலவாத தொடரை கண்டுபிடி. வானத்தில் பறவை பறந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வானத்தில் பறவை பறந்தது. சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிக. முதியோருக்கு கொடுக்க சொன்னார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முதியோருக்கு கொடுக்க சொன்னார். Option A. Next, வெய்வான் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. நிலவு. வெய்வான் அப்படின்னா நிலவு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணி. அணிகலன் அழகு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அணிகலன் அழகு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வந்தான் அப்படின்னா வா. ஆப்ஷன் டி வந்தான் அப்படின்னா வா. கண்டார் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. கண்டார் அப்படின்னா கான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கான். பின்வருவற்றில் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஓடு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓடு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அளபெடுத்தல், இசை நிறை, ஈதல், உரனைசை, ஓதல் வேண்டும். ஓதல் வேண்டும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உயிரளபெடை, ஒற்றளபெடை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அறிவு, அருள், ஆசை, அச்சம், அன்பு. அச்சம், அருள், அறிவு, அன்பு, ஆசை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வாழ்த்துதல், விதித்தல், வேண்டால், வைத்தல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, விடை எத்தனை வகைப்படும்? எட்டு. விடை எத்தனை வகைப்படும்? எட்டு. நெக்ஸ்ட்டு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் சென்ஸ்டன் என புகழப்படுகிறார். ஸ்டீபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கீழ்காணும் தொடருக்கான வினாவில் தவறானதை தேர்ந்தெடு. தொல்காப்பியத்தை படித்து ப படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறைந்தேன். ஆப்ஷன் சி தான். தொல்காப்பியத்தை படித்ததால் எந்த தொல்லையை மறையும்? எந்த தொல்லை எந்தெந்த தொல்லை மறையும்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. சேர்ந்து சேர்த்து. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர். ஆசிரியர் சேர்த்து வைத்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், விடை வகைகள். நீ எழுதவில்லையா என்ற வினாவி வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. அக்ரோமெனி அப்படின்னா உளவியல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உளவியல். பிற மொழி சொற்களை கலவாத தொடரை எடுத்து எழுது. திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. செங்கற்பட்டு மருவு பெயரை எழுதுக. செங்கை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, செங்கை. செங்கல் செங்கற்பட்டு அப்படின்னா செங்கை. நெக்ஸ்ட், ஊர் பெயர்களின் மருவு. உதகமண்டலம் அப்படின்னா உதகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருந்தாத இணை எது? ஒரு பொருளை தரும் இணை நேரிணை இரவு பகல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மேகலை இச்சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. மேகலை அப்படின்னா மணி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மணி. பொருத்தமான காலம் அமைத்தல். காலம் சரியாக அமைந்த சொற்றொடரை கண்டறிக. சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சாரி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. பார்த்தேன் அப்படிங்கிறது இறந்த காலம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பார்த்தேன் அப்படின்னா இறந்த காலம். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார்? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, யார். நாங்கள் என்றும் தூய்மையை தூய்மையாக டேஸ் சரியான சொல்லை தேர்வு செய்க. கடைபிடிப்போம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கடைபிடிப்போம். கோ இரு பொருள் தருக. கோ அப்படின்னா அரசன் பசு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அரசன் பசு. ஆறு இரு பொருள் தருக. நதி எண்ணிக்கை. நதி எண்ணிக்கை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருந்தாத இணையை கண்டறிக. தடு தாடு. ஆப்ஷன் பி தடு தாடு. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. எறும்பு ஐவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எறும்பு ஐவர். கூற்று சரியா தவறா? உலகிலே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மாநாடு சாரி முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி தமிழ். கூற்று ஒன்று சரி சாரி கூற்று ஒன்றுமே சரி, ரெண்டும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று ஒன்று ரெண்டு சரி.
நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நிலையான செல்வம் ஊக்கம். நிலையான செல்வம் அப்படின்னா ஊக்கம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அழுக்காறு பொறாமை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பொறாமை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான சொல்லை கண்டறிக. மொ மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மெத்தை வீடு என்று குறிப்பிடுவது மாடி வீடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மெத்தை வீடு அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்னா மாடி வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. காஞ்சி என்றால் டேஸ் என்பதன் பொருள் நிலையாமை. நிலையாமை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிலையாமை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சொல் பொருள். கார் முகில் அப்படின்னா மலைமேகம். பரிதி அப்படின்னா கதிரவன். எத்தனிக்கும் முயலும். கழனி அப்படின்னா வயல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு, சொற்களின் கூட்டு பெயர்கள். பழம் கூட்டு பெயர் பழக்குலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பழக்குலை. இடக்கர கரடுக்கள் தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி கால் கழுவி வந்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான தொடரை கண்டறிக. மான்கள் வேகமாக ஓடின. ஆப்ஷன் சி தான் கரெக்ட், டி தான் கரெக்டு. மான்கள் வேகமாக ஓடின. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. கான் காடு, உளவை அப்படின்னா புலி, மடங்கல் சிங்கம், எண்கு அப்படின்னா கரடி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இவை பூக்கள் அல்ல. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இவை பூக்கள் அல்ல. நெக்ஸ்ட்டு, பன்மை சொல். இவை பழங்கள் அல்ல. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இவை பழங்கள் அல்ல. Thank you.